வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு முதல் உத்தியை கையில் எடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம், சற்றே பயம் கலர்ந்த சந்தேகம் வந்திருக்கு. இது பாஜகவுக்கு நன்மை அளிக்குமா இல்லை தீமை அளிக்குமா அது தெரியாது இன்னைக்கு தேதிக்கு. ஆனால் ஒன்று நிச்சயம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வெகு சுலபமாக இதை கையாண்டுடுவார், அதில் ஒன்றும் சந்தேகமே வேணாம் அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவான உண்மை. என்ன பண்ணியிருக்காரு சந்திரபாபு நாயுடு ஆந்திரா முதல்வர் அப்படின்னா, ட்ரம்ப் அடாவடித்தனமாக டாரிஃப் வரி போட்டிருக்காரு. அதில் குறிப்பாக அவர் எதுக்கு போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆந்திராவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்ப், இறால். அது நிறைய இருக்குது, ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்டட் கம்பெனி கூட இருக்குது, அனாவசியமாக பேர் வேண்டாம். ஆனால் இறால் ஏற்றுமதியில் ஆந்திரா முதலிடத்துல இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் தமிழ்நாட்டில் கூட இறால் ஏற்றுமதி நிறைய நடக்குது. இந்த இறால் ஏற்றுமதி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய ஏற்றுமதி அனைத்திற்கும் 40% ட்ரம்ப் வரி விதிச்சிருக்காரு எக்ஸ்ட்ராவா. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா பல இறால் ஏற்றுமதியாளர்களுடைய ஆர்டர் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு, அவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 25,000 கோடி வருமானம் உள்ள ஆர்டர் மற்றும் பல வகையான வேலைவாய்ப்பு அது இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு விட்டிருக்காரு. இதை குறிப்பாக யாருக்கு சொல்லியிருக்காருன்னா, மத்தியில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் காமர்ஸ் மினிஸ்டர் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவங்க கிட்ட கொடுத்து இது என்ன செய்யறது அப்படின்னு கேள்வி கேட்டதோடு இல்லாமல் இதனால மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு இறால் ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜிஎஸ்டி வரியை குறைங்க, கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆக்கிடுங்க, வட்டி இல்லாமல் கடன் கொடுங்க, அதுக்கப்புறம் பல நிதி உதவிகளை இந்த இறால் ஏற்றுமதியாளர்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சில கோரிக்கைகளை வச்சிருக்காரு. சரி, இப்ப இந்த மாநில முதல்வர் இந்த மாதிரி கேட்டாங்க, மத்திய அரசும் சரி இவருடைய ஆதரவு நமக்கு முக்கியம், ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது செஞ்சால் இதே மாதிரி மற்ற மாநிலங்களும் கேட்கக்கூடும். அப்ப அது மிகப்பெரிய பிரச்சனையாகும். அப்ப அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகும்போது அதை தவிர்க்கத்தான் பார்ப்பாங்க. வேற மாதிரி அதுக்கான விடைகள் கொண்டு வரப்படும். சொல்யூஷன் இல்லாம இருக்காது, வேற மாதிரி விடைகளை தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப இங்க இருந்து அமெரிக்கா இல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு 62 நாடுகளோட பலவிதமான வர்த்தக ஒப்பந்தங்களை கையெழுத்தாகி உள்ளன. அதனால வேற மாதிரி மாற்றி அமைப்பாங்க, அந்த இடத்துக்கு அது போகும். அதுதான் முக்கியமான விஷயம். அது நல்லா அதை கவனிக்கணும் நம்ம. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, உடனடியான பிரச்சனை வந்து ஆந்திரால இருக்கக்கூடிய இந்த இறால் ஏற்றுமதியாளர்களுக்கு அமெரிக்காவினுடைய ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகும். அதுக்குள்ள மற்ற நாடுகளுக்கான ஏற்றுமதியை அவங்க சரி கட்டி இந்த 25,000 இல்ல, அது நான் 35,000 கோடி கூட ஏற்றுமதிக்கான ஆர்டர் வரலாமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிடும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதுன்னு என்னுடைய பார்வை இது. ஏன்னா 62 நாடுகளோட ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. யூரோப்பியன் யூனியன் வந்து 99% எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒப்பந்தம் கையெழுத்தாக வேண்டியதான் பாக்கின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம், இங்கிலாந்தோட ஒப்பந்தம் ஆயிடுச்சு, ஆஸ்திரேலியாவோட ஒப்பந்தம் ரெடியா இருக்கு, கனடா இப்ப ரெடியா இருக்காங்க. கிரானி வந்து உடனே ஒப்பந்தம் போடலாம் அப்படிங்கிறாரு. அமெரிக்கா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு அடாவடித்தனமான வரிகளெல்லாம் விதிச்சு நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும், பேச்சுவார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே நாடு அமெரிக்கா தான் இன்னைக்கு தேதியில. ஸோ அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா சீனா கூட இப்போ ஒத்துழைக்க தயாராக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வியாபாரம் ரொம்ப முக்கியம், வர்த்தகம் தான் முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால சீனாவே பல முன்னெடுப்புகளை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. இதை நான் விட்டு கொடுக்குறேன், நீ வர்த்தகத்துக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப பேசப்படுகிறது. ஸோ இதெல்லாம் இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஜூனியர் என்டிஆர் அமெரிக்க தூதுவர் லாரா வில்லியம்ஸை போய் பார்த்துட்டு வந்தாங்களா, அவர் மூலமா ப்ரெஷர் வந்துகிட்டு இருக்கு சந்திரபாபு நாயுடு ஆந்திர முதல்வருக்கு, பார்ட்டியே பிளவுபடுவான் என்னன்னு. அதனாலதான் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு ஏதாவது கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட்டுன்ற கேட்டகரிக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் விட்ராவல் வரும். இதெல்லாம் கொஞ்சம் காலம் ஆகும். அதுக்குள்ள அமெரிக்கா வந்து பல விதமா ட்ரை பண்றாங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில. இப்ப ராகுல் காந்தியை வச்சு நிறைய முன்னெடுப்புகள் செஞ்சுட்டாங்க. விவசாயிகள் போராட்டம் நடந்தது, அதுக்கப்புறம் சிஏஏ போராட்டம் நடந்தது, இப்ப ஓட்சோரி ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு. கடைசியில அவங்களே அவங்க முகத்திலே கரிய பூசிக்கிட்டாங்க. ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து ஓட்டு திருட்டை பத்தி கோர்ட்டுல போய் தீர்வு காணுறதுக்கான இதுவே இல்லை, சாத்தியக்கூறே இல்லை, இது மக்கள் கொடுக்க வேண்டிய தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது என்ன, எங்கிட்ட ஆதாரம் எதுவும் கிடையாது, நான் மக்களை கிளப்பி விடுவேன், போராட்டத்துல இறக்கி விடுவேன், அதுல வந்து அராஜகம் பண்ணுவேன், அதுல சமூக விரோதிகளை உள்ள நுழைப்பேன், அவங்க வந்து கையில் எடுத்து செஞ்சிருவாங்க. அப்படிதான் இதுதான். ஈவன் வந்து நேபாளிலேயே நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி அதை தான் சொல்றேன். நேபாளில் என்னன்னா 19ல இருந்து 20 பேர் வரைக்கும் இறந்து போனார்கள். அங்க ஸ்னைப்பரை வச்சு சுட்டிருக்காங்க. அந்த ஸ்னைப்பருக்குலாம் தனித்தமான பிராக்டிஸ் இருக்கணும். அது இப்போ யாரு செய்வாங்க? மாணவர்களா செய்ய முடியும். சமூக விரோதிகள் உள்ள வந்துதான் அதை எடுத்து அதுக்கப்புறமா தான் போராட்டம் வந்து வன்முறையில போய் முடிஞ்சது. அது வன்முறையாக மாற்றப்பட்டது, வேண்டுமென்றே மாற்றப்பட்டது. அதைத்தான் நான் செய்வேன் இங்கே அப்படிங்கிறாரு. அனார்கி தான் நான் செய்வேன், நான் வந்து கோர்ட்டுக்கு போறது இது அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனா கோர்ட்டு இன்னைக்கு தேதியில இருக்கிற லட்சணத்தை பார்த்தாக்க, அந்த சஞ்சீவ் சன்யால்னு ஒரு எக்கனாமிக் அட்வைசர் இருக்காரு பிரதம மந்திரிக்கு மோடி அவர்களுக்கு, அவர் சொல்றாரு விகசித் பாரத்துக்கு முதல் தடையே இந்திய கோர்ட்டுனாலதான் வரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காரு. அப்படின்னா பாருங்க என்ன மாதிரி ஒரு ஜஸ்டிஸ் சிஸ்டம் இந்த நாட்டுல இருக்கு, ஜுடிஷியல் சிஸ்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எல்லாம் சொல்றாங்க கேஸ் ஏன் போடக்கூடாது, செய்யக்கூடாது, கண்ணாபின்னான்னு கோர்ட்டு கேஸ். நீங்க பாருங்களேன், இந்த சாமுண்டீஸ்வரி கோவில்ல சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க அதெல்லாம் கிடையாது, அவங்க வந்து பூஜை பண்ணலாம், அந்த பானு முஷ்டாக் அவங்க வந்து பண்ணலாம் அப்படின்ட்டாங்க முட்டாக். இது மாதிரி அவர் இஸ்லாமியர் வந்து விஐபியா வந்து இது இன்னொரு இடத்துல விஷ்ணுவோட தலைய இதுவாயிடுச்சு, அது ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னா அந்த கடவுள்கிட்டயே நீங்க தானே ப்ரே பண்றீங்க, அந்த விஷ்ணுகிட்டயே போய் கேளுங்க, தன்னோட தலையை தானே கொண்டு வந்து வச்சுங்க, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. அதனால கோர்ட்டு மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை சுத்தமா போய்கிட்டே இருக்கு. அது மாதிரிலாம் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு மித்த படிச்ச சீஃப் ஜஸ்டிஸ் அது மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்னும் போது என்ன செய்வீங்க நீங்க? அதனால ராகுல் காந்திக்கு அதெல்லாம் தெரியும். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, கோர்ட்டெல்லாம் நான் போக மாட்டேன்ப்பா, நான் தெருவில் இறங்கி அராஜக வழியில அடாவடித்தனமா போராட்டம் பண்ணுவேன், அதை வந்து வன்முறையா மாத்துவேன், எனக்கு வேண்டியது ஒரே ஒரு குறிக்கோள் தான், நீ ஓட்டு திருடிட்டேன்னு ஆமா ஒத்துக்கிட்டு நீ வெளியில போ, பதவி விட்டு விலகு, அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கிறவங்க இந்த ராகுல். இப்ப சந்திரபாபு நாயுடுக்கு வந்து ஜூனியர் என்டிஆர் மூலமா இந்த பிரஷர் வந்துட்டு, இது ஒரு பக்கம் இந்த எறால். அடுத்ததா என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த H1B விசாக்கு போடப்பட்டுள்ள 1 லட்சம் ரூபாய் வருமானம், அது ஒரு அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா சார்ஜ்னு வச்சுக்கோங்களேன், அது வரின்னு சொல்லுங்க, சார்ஜ்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு. $1 லட்சம் அப்படின்னா 88 லட்சம் ரூபாய் ஆகுது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேஷ் மிக அதிக அளவிலான இந்த ஐடி அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்கிறவங்க, வேலையில இருக்கிறவங்க அமெரிக்கால இருக்காங்க. அவங்களுக்கு எப்படியாவது அமெரிக்கா போயிடலாம். அமெரிக்கா போனாக்க நான் வந்து ஒரு ஜோவியலாவே ஒருத்தர் சொல்லுவார், என்ன இவ்வளவு கிரேசியா இருக்காங்க அமெரிக்கா அமெரிக்கான்னு சொன்னேன். உங்களுக்கு தெரியாது சார், அமெரிக்கா போனானா இப்ப இங்க ஒரு உதாரணத்துக்கு அவர் சொன்னார், இங்க வந்து 10 லட்ச ரூபாய் அவங்களுக்கு டௌரினா அமெரிக்கா போனா அது அப்படியே 10 மடங்கு ஆயிடும் அப்படின்னாரு. அதுதான் சார் அமெரிக்கானுடைய மகிமை அப்படின்னு. இப்ப இவருக்கு என்ன பிரச்சனை சந்திரபாபு நாயுடுக்கு அப்படின்னா, தெலுங்கானாலையும் சரி என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த H1B விசாவினால அஃபெக்ட் ஆகிற தெலுங்கு பீப்புள் இருக்காங்க இல்லையா, தெலுங்கானால இருக்கிறவங்களோ இல்ல ஆந்திரால இருக்கிறவங்களோ, அவங்களுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட். நம்மள அமெரிக்கா போக விடாம தடுத்தது மோடி தான் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே நான் போன வீடியோல கூட சொல்லியிருக்கேன், கண்ணா பின்னான்னு பதிவெல்லாம் போட்டிருக்காங்க ஒவ்வொருத்தர். அது எல்லாமே நான் திருப்பி நான் சொல்றேன், காங்கிரசினுடைய வார் ரூம் வாரியர்ஸ், ஐடி வாரியர்ஸ், கீபோர்டு வாரியர்ஸ், அவங்க அடிக்கிற கூத்து தான் இது. பல விதமான தவறான பதிவுகளை போட்டு என்னவோ வந்து இந்த 1 லட்சம் ரூபாய் $1 லட்சம் சார்ஜ் எக்ஸ்ட்ராவா போட சொன்னதே மோடி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆச்சாங்களா, இது வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க எதை அதனால என்ன ஆகுதுன்னா, இப்ப ஏன் வந்து ஆந்திராவில் இருக்க தெலுங்கானால இருக்க மக்கள் நிறைய பேர் அமெரிக்கால இருக்காங்கன்னா, ஜோக்கா கூட ஒண்ணு சொல்லுவாங்க, அது ஜோக்கா இல்ல உண்மையானு தெரியாது, யாருக்கா தெரிஞ்சிருந்தா நீங்க தான் அதை வந்து பதிவு சொல்லலாம். ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்னன்னு, அதாவது ஆந்திராவினுடைய ஸ்பெஷல் ஐட்டமான இந்த பெசரட் அப்படின்னுவாங்களா, அது வந்து ரெகுலரா இருக்குமா மைக்ரோசாஃப்ட் கேன்டீன்ல மெனுல ஒரு ஐட்டம் உண்டா அது. ஏன்னா இவங்க அவ்வளவு இருக்காங்க, அதுக்கு டிமாண்ட் இருக்கு. ஏன்னா மக்கள் இருந்தா டிமாண்ட் இருக்கும், ஆந்திரா மக்கள் அங்க இருக்கிறதுனால அந்த டிமாண்ட் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ ஆக மொத்தம் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ரெண்டு விதத்துல வந்து சந்திரபாபு நாயுடுக்கு இப்ப நெருக்கடி அதிகமாயிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து இந்த எறால் ஏற்றுமதியாளர்கள், இன்னொன்னு வந்து இந்த H1B visa மூலமாக அமெரிக்காவுக்கு போக வேண்டிய கனவு உலகத்துல இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாரும் ப்ரெஷர் பண்றாங்க. அதை வந்து இந்த அமெரிக்கன் கான்சுலேட்ல இருக்க லாரா வில்லியம்ஸ் ஜூனியர் என்டிஆர் மூலமா உபயோகப்படுத்திக்கிட்டு ஒரு நெருக்கடியை உண்டாக்கியிருக்காங்க. பார்ட்டியை பிளவுபடுத்த முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு செய்திகள் நிறைய வருது. இந்த பார்ட்டி பிளவுபடுவதன் மூலமாக டிடிபி தெலுங்கு தேசம் பார்ட்டி என்டிஏக்கு கொடுத்து வரும் ஆதரவை அநேகமா விரைவில் விலகி கொள்ளுமா அப்படிங்கிற கேள்விக்குறி பெருசாவே இருக்கு. இதை தவிர ஒரு அமைச்சர், அதுதான் தெரியும், அந்த சர்ஃபே டிரான்ஸ்போர்ட் அமைச்சர், அவர் வேற ஒரு 20-25 எம்பியை தனியாக கையில வச்சுக்கிட்டு எந்நேரமும் ஒரு பதட்ட நிலைமையிலையும் ஒரு பயமுறுத்தலையும் கை முறுக்கிறதுலையும், அதாவது ப்ரெஷர் டாக்டிக்ஸ்னு வாங்கல, அந்த மாதிரி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இது என்ன பார்த்தீங்கன்னாக்க, நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த salami slicing என்டிஏ ஒரு மிகப்பெரிய கூட்டணிங்க. அதுல வந்து salami slicing அப்படிங்கறத நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன பகுதியை அப்படியே வெட்டி எடுக்கிறது, வெட்டி எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டோம்னா இந்த மிகப்பெரிய ஒரு போர்ஷன் இருக்குல்ல, அது அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடும். இந்த salami slicing டெக்னாலஜியும் game theory இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இப்ப வந்து அமெரிக்கா ஜூனியர் என்டிஆரை வச்சு தெலுங்கு தேசம் பார்ட்டியை பிளவுபடுத்தி, எங்க தாத்தா ஆரம்பிச்ச பார்ட்டி இது, அதனால நீங்க வாங்க, நான் தலைமையேற்று நடத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போற மாதிரி படுது. ஸோ என்டிஏல இருக்கிற ஒரு அங்கமான டிடிபியை உடைப்பதற்கும் ஸ்லைஸ் பண்ணி வெளியே தள்ளுவதற்குமாக பார்க்கப்படுது. salami slicing நடவடிக்கையில இறங்கியிருக்கிறதாக படுகிறது. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆட்சி மாற்றம் இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கு பல்முனையில உங்க தாக்குதல் மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. பல விதத்துல முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் ராகுல் காந்தி, இன்னொரு பக்கம் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, மீடியாஸ் இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த நாட்டை தனியா பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல ஜூனியர் என்டிஆர் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் அமெரிக்கால இருந்து பல விதமான முன்னெடுப்புகள், இன்னும் பல சங்கடங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். இப்ப அடுத்த சங்கடமா என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, முக்கியமான இது வந்து அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான்ல சில முன்னெடுப்புகளை செய்ய போறதாக ஒரு அறிவிப்புலாம் வந்து அதை அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோல பல கருத்துக்களை ஷேர் பண்ணிருக்கேன். அதாவது நீங்க இந்த போன வீடியோவை நான் ஜூனியர் என்டிஆர் இருக்கார்ல, அவார்டு கொடுத்தேன், விருது கொடுப்பதே ஆட்சி மாற்றத்துக்கான அடித்தளம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப படுது. அந்த வீடியோவையும் இந்த சந்திரபாபு நாயுடுனுடைய வீடியோவையும் நீங்க கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெளிவா தெள்ள தெளிவா புரிய வரும் அப்படிங்கிற நம்பிக்கை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.